மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தசாபுத்தி காலம் நடக்கும்போது என்ன நடக்கும்னா, இந்த சகோதரர்னு சொன்னேன் இல்லையா, அவங்க மூலமா அனுகூலம் கிடைக்குது அப்படின்னா கரெக்டாக வந்து இந்த கணவர் வழியிலையுமே பிரச்சனைகளை சந்திப்பாங்க. நட்புக்காக உயிரே கொடுக்குறேன் அப்படின்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் தசை காலத்தில் பண்ணுவாங்க. பகைக்கு ஏற்படுத்துறதும் அதே டைம் தான். ஏதாவது ஏளனமாக வேலை பார்த்துறான், அங்கேயே போய் காயப்பட்டு வரான்றதுதான் சொல்கிறோம்ல, அதெல்லாம் இந்த தசாபுத்தி காலத்துல தான் வேலை பார்ப்பாங்க. மேம் நல்லா ஆஃபீஸ் போயிட்டு வரேன் மேம், நிம்மதியாக நிற்காம ஒய்ஃப்க்கு சண்டை போடக்கூடாதுன்னு நினைவு தான் வீட்டுக்கு போவேன். ஆனால் போனோடனே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காத விஷயமா இருக்கும், பேச ஆரம்பித்து பெரிய சண்டையாகவே போயிடுது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
செவ்வாய் தசாபுத்தியில என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
செவ்வாய் தசை எடுத்துட்டோம் அப்படின்னா 7 ஆண்டு காலம் இருக்கக்கூடிய ஒரு நிலை மேம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கவங்க செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவங்கன்னு சொல்லுவோம் நம்ம பொதுவாக. மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவங்கன்னு சொல்லுவோம் நம்ம. பொதுவாக இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்துலேருந்து யாரை பார்ப்போம் அப்படின்னா நமக்கு சகோதரர், அதே பெண் ஜாதகமாக இருக்கும்போது அவங்களுக்கான கணவர், இவங்களை பார்க்கக்கூடிய நிலை தான் இந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
இப்போ இந்த தசாபுத்தி காலம் நடக்கும்போது என்ன நடக்கும்னா, இந்த சகோதரர்னு சொன்னேன் இல்லையா, அவங்க மூலமாக அனுகூலம் கிடைக்குது அப்படின்னா கரெக்டாக வந்து இந்த கணவர் வழியிலையுமே பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
ம். ம்.
திடீர்னு இதனால நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்களேன், யாருக்கு வேணால் பாருங்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி அல்லது இந்த தசா காலம் நடக்கும்போதும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு வந்து என்னோட அப்பா வீடு, என்னோட அண்ணன் தம்பிகளாம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு கணவர் வழியில் பெருசாக ஆதாயம் கிடைக்காது. இதே வந்துட்டு கணவர் வழியில் பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பார். என் ஒய்ஃபு என் ஹஸ்பண்ட் நாங்கள் 2 பேரும் நல்லா இருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. அதே டைமில் வந்து அண்ணன் தம்பி கூட ரொம்ப பகைகள் வரும். இந்த ஒன்று இது கிடைச்சா அது கிடைக்காது, அது கிடைச்சா அது கிடைக்காதுன்ற இந்த எக்ஸ்ட்ரீம் 2 விஷயத்தை கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்.
ம்.
இந்த செவ்வாய் எப்படின்னாலே வந்துட்டு இந்த செவ்வாய் தசை காலத்துல தான் ஒரு பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா திடீர்னு ஜிம் போவான், பயங்கரமாக ஃபிட் பண்ணிக்கிறது, உடம்ப வந்து சூப்பராக பண்ணுறது.
<laughs>
ஒரு அப்போ தான் வந்து வீட்டில் மல்லு கட்டுவான்.
ம்.
ஏன்னா வந்து என்னை வந்து 4 பிள்ளைங்க பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகணுன்றதுக்காக என்ன பண்ணுவான், எனக்கு இந்த பைக் வாங்கி கொடு, என்ஃபீல்டு பைக் வாங்கி கொடு, அப்புறம் இந்த R1 ஏதோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பைக் வாங்கி கொடு. ரொம்ப பிள்ளைங்களை பார்த்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவே அந்த டைமில் வந்துட்டு ஜிம் போகிறது, தன்னோட உடம்ப ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் லுக்குன்றதுல வந்து அந்த செவ்வாய் ரிலேட்டடாக இவன் ஜிம்மு போவான், ஜிம்மு போகும்போது அதை அப்படியே கரெக்ட் பண்ணுவான்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது எல்லாம் இந்த செவ்வாயில் நடக்கும். இந்த இதில் வந்து வம்பு வழக்கு பஞ்சாயத்துன்னு இழுத்து வர்றதும் இந்த காலம் தான்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸாக இருப்பானுங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்கும். திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் சண்டை சச்சரவு வருது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்காக போயிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு ஏமாந்து போகிறது, இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்கும். பர்டிகுலராக என்னென்னா அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்களே, அதெல்லாம் அந்த செவ்வாய் தசை காலத்தில் தான் நடக்கும். அப்போ ஆரம்பிப்பானுங்க, கரெக்டாக வந்துட்டு 2 பேர் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஓரளவு கொண்டு போயிட்டுருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒருத்தன் ஃபினான்ஸ் கொடுக்க முடியாமல் போயிடும். சில பேருக்கு என்னென்னா கரெக்டான ஒரு கணக்கு வழக்கு அப்படிங்க வரும்போது ஏதாவது பிரச்சனை வந்துடும். அப்போ கண்டிப்பாக ஒரு பிரிவை சந்திக்கிறது, எக்ஸ்ட்ரீமாக வந்து நட்புக்காக உயிரே கொடுக்குறேன் அப்படின்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாய் தசை காலத்தில் பண்ணுவாங்க. அதனுடைய எக்ஸ்ட்ரீமான இன்னொரு விஷயத்தை அனுபவிக்கிறது உங்களாக தான் இருக்கும்.
பகையை ஏற்படுத்திடும். ம்.
கண்டிப்பாக பகைக்கு ஏற்படுத்துறதும் அதே டைம் தான். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தேடி தேடி போயிட்டு என்னுடைய உறவுகள்னு போயிட்டு பஞ்சாயத்து ஏற்படுத்திக்கிறாங்களா, அதுவுமே இந்த காலத்தில் தான் நடக்கும்.
ம்.
நிறைய வீடு கட்டுறது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பார்ட்னர்ஷிப்பில் வந்துட்டு அவங்களோட உண்மையான குணாதிசயங்கள் என்ன.
ம்.
இப்போ பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பணம் ஒரு முதலீடு போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒருத்தவங்க வேலை பார்க்கறதுக்கும் ஆள் வேணும்.
ம்.
ஒரு இடத்துல ஒர்க் பண்ணால் கூட அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்காது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். வெளியில் நல்லா பார்த்துக்கிறதுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கும், ஆனால் வெளியில் பின்னாடி வந்து புலம்பிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒருத்தருடைய உண்மையான முக திரைகள் தெரிய வரும். நிறைய நம்பிக்கை துரோகங்கள் சந்திக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில். இதில் வந்து அண்ணன் தம்பி பகன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து சொத்து சம்மந்தமாக வந்துட்டு பிரச்சனை வர்றது, உனக்கு எதுக்கு நான் பண்ணும், எனக்கு எதுக்கு பண்ணுன்ற மாதிரி இந்த சண்டை சச்சரவை வந்து பிரிஞ்சு போகிறது.
ம்.
திடீர்னு நல்லா இருப்பாங்க அண்ணன் தம்பிக்குள்ள, எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த பையனுக்கு திடீர்னு கல்யாணம் ஆகும், அந்த பொண்ணு வருவா, சொத்து சம்மந்தமாக ஏதாவது ஒரு சண்டை போடுறது, பிரிஞ்சு போகிறது எல்லாம் அந்த நிலையில நடக்கும். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த டைமில் பைக் வாங்குவான்னு சொன்னேன்ல, இந்த பைக்கு மட்டும் இல்லாமல் இது மாதிரியான ஒரு தொழில்கள் அந்த நேரத்தில் கற்றுக்குவாங்க.
ம். ம்.
நான் ஒரு ஒர்க் பண்ணுறேன், இன்ஜினியரிங் ரிலேட்டடில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு பார்ட் டைம் அப்புறம் எதாவது பண்ணணும் அப்படின்னா திடீர்னு வந்துட்டு ஒரு பைக்கை பிரித்து போட்டு வேலை பார்க்கக்கூடிய நிலை.
ம்.
அப்போ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிறது எல்லாமே இந்த டைமில் நடக்கும். ஸோ நிறைய வந்து இந்த அடிப்படுறது, கை கால் எலும்பு தேய்மானம், எலும்பில் அடிப்படுறது, பைக்குன்னு நான் சொன்னல அவ்வளோ ஸ்பீடாக போய் இம்ப்ரெஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னல, அப்போ கீழே விழாமல் இருப்பாங்களா?
ஆமா.
கண்டிப்பாக எலும்பு தேய்மானம், அதாவது எங்கேயாவது போய் அடிபட்டு கை காலை உடச்சிக்கிறது, அதாவது முகத்துலலாம் காயம் விழுது பார்த்தீங்களா, ஏதாவது ஏளகமாக வேலை பார்த்துறான் எங்கேயாவது போய் காயப்பட்டு வரான்றதுதான் சொல்கிறோம்ல, அதெல்லாம் இந்த தசாபதி காலத்துல தான் வேலை பார்ப்பாங்க.
ம். ம்.
தையல் போடுறது, கிழிச்சிடுறது, பிளேட் வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நடக்கிறது எல்லாமே இந்த தசாபதி காலத்தில். அதே மாதிரி வந்து பகைகள் நிறைய சந்திக்கிறது, துரோகங்களை சந்திக்கிறது எல்லாமே இந்த காலகட்டம். அப்படி நல்லதே நடக்காதா அப்படின்னா நிச்சயமா நல்லது நடக்கும். என்ன மாதிரினா இவங்களுடைய உடலை ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறாங்களே, டயத்துக்கு சாப்பிடுவான், இத்தனை நாள் எதுவுமே பண்ணலன்னா இப்போ கரெக்டாக டயத்துக்கு சாப்பிடுவான்.
ம்.
நிறைய நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய நிலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாய் தசாபதி காலத்தில் நடக்கும். ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கான முடிவு கிடைக்கக்கூடிய காலம். நம்ம எப்பயும் பிரச்சனையை பார்த்து பயப்படுவோம்ல, இந்த தசாபதி காலம் வரும்போது என்ன பிரச்சனை இருக்கோ அதனுடைய முடிவு எடுப்பாங்க.
யாரு கூட பிரச்சனை இருந்தாலும் சரி, ஓகே நீ இவ்வளோதானா கிளம்பி விட்டு போயிட்டே இருப்போம், அடுத்து அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி கடந்து போகக்கூடிய நிலைகளை குடிக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் தசா புத்தி காலத்தில்.
செவ்வாய் தசை.
இதே ஒரு பெண் ஜாதகமாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கணவன் கூட வந்து விட்டு கொடுத்து வாழணும். அந்த டைம்ல கண்டிப்பாக கணவனை விட்டு பிரிகிற அளவுக்கு சூழ்நிலைகள் போகும். ஏதோ ஒரு பிரச்சனை, மேம் நல்லா ஆஃபீஸ் போயிட்டு வரேன் மேம், நிம்மதியாக நிற்கிறேன், நம்ம ஒய்ஃப்க்கு சண்டை போடக்கூடாதுன்னு நினைவு தான் வீட்டுக்கு போவேன். ஆனால் போனோடனே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காத விஷயமா இருக்கும், பேச ஆரம்பித்து பெரிய சண்டையாகவே போயிடுது. இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன் ஜாதகம். கரெக்டாக அந்த செவ்வாய் தசா புத்தி காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட ஜாதகத்தில் கணவரை விட்டு பிரியணுன்ற நிலை இருக்கும். சார் நான் கொஞ்ச நாளைக்கு நான் அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்கேன், கொஞ்ச நாளைக்கு விட்டு பிரிஞ்சிருங்க, உங்களுக்கு அந்த தசாபுத்தி காலமே அந்த பொண்ணோட ஜாதகத்தில் சரியில்லை, கணவன் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் வெளிநாடு வெளியூருக்கு ஏதாவது உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சா ட்ரை பண்ணி போயிடுங்க. ஒரு 3 மாதம் 6 மாதம் காலம் மட்டும் அப்படியே கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி வெளியூர் போயிட்டு வாங்கன்ற மாதிரி நிறைய பேருக்கு நான் அட்வைஸ் பண்ணி கூட அனுப்பியிருக்கேன். உண்மையிலே அது அந்த மாதிரி ஒர்க் அப் பண்ண வேலை பார்க்குது. பெரிய பிரச்சனையை ஒரு முடிவு கொண்டு வரதுக்கான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நிலைன்றது இருக்குது.
ம்.
நிறைய பார்த்தீங்கன்னா இந்த செங்கல் சூளை சம்மந்தப்பட்டதெல்லாம் வச்சுருக்காங்களே, நெருப்போடது தொடர்புடைய விஷயங்கள், இந்த மாதிரிலாம் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு புதுசாக ஆரம்பிக்கிறது, இல்லை இருக்கிறதுல வளர்ச்சி கொண்டு போகிறதெல்லாம் எங்களுக்கு அது நல்லாயிருக்கும் செவ்வாய் தசா காலத்தில்.
செவ்வாய் தசா புத்தி நடக்கும்போது இவங்க போக வேண்டிய கோவில்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நிச்சயமா நிறைய செவ்வாய் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகனுடைய அடையாளம் தான். இந்த முருகனுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, எப்பயுமே வந்துட்டு ரொம்ப கோவக்காரர், கோவம் இருக்க இடத்துல தான் குணமும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஆமா.
ஆனால் விட்டா அப்படியே எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பார்ல. ஆனால் இந்த மாதிரி தான் அந்த பசங்க, இந்த செவ்வாய் தசா புத்தி காலத்துல பிறந்தவங்களா இருக்கட்டும், இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருக்கட்டும், இந்த ஒரு முருக குணம் இருக்கும்.
ம்.
எதையுமே விடாப்படியாக செய்யக்கூடிய நிலைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கும். அந்த எனக்கு ஒரு விஷயம் எடுத்தேன்னா அதை நீ யாரா வேணா வந்து தடுத்து நிறுத்தணும் முடிவு பண்ணனா நான் கண்டிப்பாக கேட்க மாட்டேன்.
ம்.
நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் நினைக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரியான நிலைகள்ல தான் இருப்பாங்க. அதுவும் இந்த தசாபுத்தி காலத்துல அதை செஞ்சு முடிப்பாங்க.
ம்.
நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்துட்டு மலை மேல இருக்கக்கூடிய முருகன், எங்கெல்லாம் வந்துட்டு உயரமான பகுதியில் இருக்கக்கூடிய முருகனை போய் வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது.
ம்.
இப்போ பழனி எடுத்துக்கலாம், திருத்தணி எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த மாதிரியான முருகன் கோயில்கள் வழிபட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு சிறந்த மாற்றத்தை தரும். இதே பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு சொன்னோம் இல்லைங்களா, கணவரோட வாழ்றதுல சிக்கல் இருக்குது அப்படிங்கும்போது இந்த அங்காரகன் வழிபாடு அப்படிங்கிறத எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு மாற்றத்தை தரும் உங்களோட வாழ்க்கையில. பொறுமை நிதானமே இருக்காதுன்றதுனால அந்த பொறுமை நிதானத்தை கொடுக்கக்கூடியவங்களா வந்து சாந்த ரூபமாக இருக்கக்கூடிய ஒரு அம்பிகை வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
தொடர்ந்து பேசலாம் மேம். நன்றி.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.